Welcome student. இந்த வீடியோவில் பெயர்ச்சொல் வினைச்சொல் ஐந்தாம் வகுப்பு முதல் பருவ தமிழ் புக்கில் இந்த பாடம் இருக்குது. பெயர்ச்சொல் வினைச்சொல் ஏற்கனவே உங்களுக்கு படிச்சிருப்பீங்க கீழ் கிளாஸில். ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல் ஆகும். அதாவது ஏதாவது ஒரு பெயர், என்ன பெயர்லாம் அப்படின்னா இந்த உங்களுக்கு எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்கு. சாந்தி, வகுப்பறை, சித்திரை, கண், கதிரவன், சந்திரன் இந்த மாதிரி கொடுத்துருக்கு. அதேமாதிரி ஒரு செயலை குறிக்கும் சொல், வினையை குறிக்கும் சொல். அதாவது என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, ஒரு பேர், அடுத்து அவங்க என்ன செய்தாங்க, அவன் செஞ்சுருக்க வினை, அதுதான் வினைச்சொல். அதாவது ஓடினான், எழுந்தான், எழுதினான், விழுந்தது, இந்த மாதிரிலாம். இது உங்களுக்கு நான் ஒரு நிறைய உதாரணங்கள் உங்களுக்கு தரேன். அதுக்கு பிறகு நம்ம அடுத்த பாடத்துக்கு போகலாம். சரியா? இப்போ வந்து பெயர்ச்சொல் வந்து ஆறு வகைப்படும். அதாவது பொருள் பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழில் பெயர். பொருள் பெயர் அப்படின்னா என்னென்னா ஒரு பொருளை, அதாவது இப்போ சீப்பு, கண்ணாடி, செருப்பு இந்த மாதிரி கொடுக்கறது வந்து பொருள் பெயர். இடப்பெயர் அப்படின்னா ஊர் பேர், இப்போ இடம் இடம் மதுரை, பள்ளி, கோவில், குளம், இந்த மாதிரி இடம். அடுத்தது காலப்பெயர். காலப்பெயர்னால் காலை, மாலை, நேரம், இந்த மாதிரி சொல்லுது. கிழமை, இந்த மாதிரி சொல்லுது. அடுத்தது சினைப்பெயர். சினைப்பெயர்னால் மனிதருடைய உறுப்புகள், தாவரங்களுடைய உறுப்புகள், இந்த மாதிரி சொல்லுது எனது சினைப்பெயர். அடுத்தது பண்பு பெயர். பண்பு பெயர்னால் கன கசப்பு, இனிப்பு, இந்த மாதிரி சுவைகள், நிறங்கள், இந்த மாதிரி தன்மை, இந்த மாதிரி இது வந்து எனது நமக்கு பண்பு பெயராகும். தொழில் பெயர் அப்படின்னா ஆடுறது, பாடுறது, படிக்கிறது, எழுதுறது, இந்த மாதிரி வகையாக பிரிச்சுக்கலாம். சரியா? ஓகே ஸ்டூடெண்ட், அடுத்து வினைக்கு போகலாமா? அடுத்து வினைச்சொல்ங்கிறது காலத்தை காட்டும். காலத்தை காட்டினா நடக்குமா, நடக்காதா, இனிமே தான் நடக்கும், நடந்து முடிஞ்சிச்சா, முடியலை, இந்த மாதிரி காட்டக்கூடியது வினைச்சொல். இது எதெல்லாம் அப்படின்னா அதாவது சிரித்தது, பெய்கிறது, பறந்தது, ஓடினது, வந்தேன், பா, இதெல்லாம் எனது வினைச்சொல்லில் வரும். சரியா? இப்போ பாருங்கள், பெயர்ச்சொல் வினைச்சொல், இது எல்லாமே பெயர்ச்சொல், இது எல்லாமே வினைச்சொல். அதாவது ராமன் படித்தான், ராமன் வந்து பெயர்ச்சொல், படித்தான்கிறது வினைச்சொல். குழந்தை அழுதது, குழந்தைங்கிறது பெயர்ச்சொல், அழுதது வினைச்சொல். மழை பெயர்ச்சொல், பெய்தது வினைச்சொல். குதிரை பெயர்ச்சொல், ஓடியது வினைச்சொல். உணவு பெயர்ச்சொல், உண்டு என்கிறது வினைச்சொல். இனி பாடத்துக்கு போகலாமா? இதே தான் கொடுத்துருக்கு. ராமன் பாடம் படித்தான். இதில் வந்து ராமன் வந்து ராமனும் பாடமும் பெயர்ச்சொல், படித்தான்கிறது எனது வினைச்சொல். மாடு புல் மேய்ந்தது, இல்லை மாடும் புல்லும் எனது பெயர்ச்சொல், மேய்ந்ததுங்கிறது வினைச்சொல். அதாவது ஒன்றன் பெயரை குறிப்பது பெயர்ச்சொல், செயலை குறிப்பது அதாவது வினையை குறிப்பது வினைச்சொல். அடுத்தது படிப்போம் சிந்திப்போம். இதில் வந்து உங்களுக்கு மதிப்பீடு என்ன கொடுத்துருக்குன்னா இதில் வந்து நிறைய பெயர்ச்சொல்லும் கொடுத்துருக்கு, வினைச்சொல்லும் கொடுத்துருக்கு. நீங்கள் என்ன செய்யணும், பிரித்து எழுதணும். இதில் ஒரு உதாரணம் கொடுத்துருக்காங்க, வர்ணன், உண்டான், இது மாதிரி நிறையா பெயர்கள் அங்கே வந்திருக்கு. இந்த பெயர் எல்லாமே நமக்கு எங்கே வந்துடும்? பெயர்ச்சொல்ல வந்துடும். இது இதெல்லாம் எங்கள் பெயர்ச்சொல் வந்துடும். வினைகள் எல்லாமே, செயல்கள் எல்லாமே எங்கே வந்துடும்? வினைச்சொல். எழுதலாமா? முயற்சி பண்ணி பார்த்து எழுதுங்க. அதே மாதிரி இதில் தொடர்கள் கொடுத்துருக்கு, இதுவும் அதே மாதிரி தான். மயில் தோகை விரித்து ஆடியது, இதில் மயிலுங்கிறது என்ன வந்துடும்? பெயர்ச்சொல் வந்துடும். ஆடியது வினைச்சொல். வாணி கட்டுரை எழுதினால் வாணி வந்து பெயர்ச்சொல், கட்டுரை வந்து வினைச்சொல். இதே மாதிரி அடுத்ததை எழுதலாமா?
நீங்கள் எழுதிட்டீங்களா? சரியா? பார்க்கலாமா? இது எல்லாமே பெயர் சொற்கள், இது எல்லாமே வினைச்சொற்கள். எழுதியாச்சா? அடுத்து போகலாம். அடுத்து இதில் வந்து ஒரு கதை இருக்குது. இந்த கதையில் வந்து இப்போ எதெல்லாம் பெயர் சொல்ல வரும், எதெல்லாம் வினைச்சொற்கள் வரும் நீங்கள் எழுதணும், உங்கள் நோட்டில் எழுதணும். காட்டில் புலி ஒன்று மானை வேட்டையாட துரத்தியது. இதில் வந்து பெயர்ச்சொல் எதெல்லாம் வரும்? காடு, புலி, மான், இதெல்லாம் எனது பெயர்ச்சொல் வரும். துரத்தியது வந்து என்ன வந்துடும்? வினைச்சொல் வந்துடும். இதே மாதிரி நீங்கள் இதை ஃபுல்லும் என்ன செய்யணும், முழுதும் படிங்க. உங்களுக்கு எதெல்லாம் பெயர்ச்சொல் மாதிரி வருதோ, எதெல்லாம் வினைச்சொல் மாதிரி வருதோ நீங்கள் என்ன செய்யலாம், இதை தனியாக ஒரு நோட்டில் எழுதி வைக்கணும். சரியா? அடுத்து மொழியை ஆள்வோம் எங்கள் தலைப்பில் நமக்கு என்ன கொடுத்துருக்கு அப்படின்னா, சொல்ல கேட்டு எழுதுது. இது வந்து எனது டிக்டேஷன் மாதிரி நீங்கள் என்ன செய்யணும், இதை படிச்சுட்டு பார்க்காம எழுதி பார்க்கணும். அடுத்தது சொ சொற்களை தொடரில் அமைத்து எழுது. முன்னேற்றம், புதுமை, வாழ்க்கை, தொலைக்காட்சி. நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாமா? அதுக்கடுத்து எனக்கு கலைந்துள்ள சொற்களை வரிசைப்படுத்து. அதாவது இது வந்து குழப்பி கொடுத்துருக்கு, நம்ம நேராக்கி என்ன செய்யணும் எழுதணும். இது எல்லாத்துலேயுமே அதே மாதிரி தான். இது குழப்பி கொடுத்துருக்கு, நேராக்கி எழுதணும். எழுதலாமா? செய்யலாமா? அடுத்து ஒரு கவிதை கொடுத்துருக்கு, இதை நம்ம நிறைவு செய்யணும். நிறைவு செய்து எழுதணும். சரியா? எழுதியாச்சா? நீங்கள் சரியாக எழுதிட்டீங்களா? அடுத்த பாடலை நிறைவு செய்தாச்சா? அடுத்த பாகத்து போகலாமா? அடுத்து குறிப்புகளை பயன்படுத்தி கதை எழுதுக, பொருத்தமான தலைப்பை தருக. இதில் வந்து சில குறிப்புகள் கொடுத்துருக்கு. இது ஒரு கதை. என்ன கதை அப்படின்னா, நான்கு வணிகர்கள், அதாவது நான்கு வியாபாரிகள் பஞ்சு விற்பாங்களாம். பஞ்சு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு அவங்க வீட்டில் வந்து எலி ரொம்ப அதிகமாக இருந்தோடனே ஒரு பூனை வளர்த்தாங்க. அந்த பூனைக்கு என்ன வேணும்னா, ஒரு பூனை நாலு பேர் கவனிக்கணும். அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காலை, பூனையின் காலை என்ன பண்ணாங்க, பாதுகாத்தாங்க. அப்படி பாதுகாக்கும்போது ஒருத்தர் வந்து ஒரு அது காலில் ஒருத்தர் கொலுசு போட்டாங்க, தண்டை, அந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு வச்சாங்க. உடனே பூனைக்கு காலில் புண்ணு வந்துட்டு. புண்ணு வந்தோடனே பூனை என்ன பண்ணிட்டு, அது அப்படியே அந்த கொலுசு அதை கலத்திட்டு துணியை சுற்றி வச்சாங்க எண்ணெயில் வச்சு. என்ன ஆகிட்டு, இதை என்ன பண்ணிட்டு அடுப்பு பக்கத்தில் போனோடனே எண்ணெய் வந்து தீ எரிஞ்சிட்டு. அதை பூ பூனை என்ன பண்ணிட்டு எல்லா பஞ்சு மூட்டையிலையும் ஏறி பஞ்சு ஃபுல்லாக தீ பிடிச்சிட்டு. ஆக மற்ற மூணு பேரும் ஒரு காலை மட்டும் பயன்படுத்தினவங்கள பார்த்து இந்த மூணு பேரும் வழக்கு போட்டாங்க. ஆனால் நீதிபதி என்ன சொன்னார், ஒரு காலை மட்டும் ஓட முடியாது, மூணு காலை துணை இருந்தால் தான் என்ன செய்ய முடியும், ஓட முடியும்னு சொல்லி எல்லாருக்கும் நீங்கள் என்ன செய்யணும், மூணு பேரும் தான் நஷ்டஈடு கொடுக்கணும்னு சொல்லி கேஸை தீர்ப்பு சொல்லியாச்சு. இதுக்கு பொருத்தமான தலைப்பு என்ன?
சரியான தீர்ப்பு. இதான் எனது கதைக்கு சரியான தலைப்பு. சரியா? அடுத்து மொழியோடு விளையாட்டில் உங்களுக்கு வந்து என்னென்னா மா மாறுமா கைரேகை மாறுமா. அதாவது இதை இப்படி படித்தாலும் ஒரே மாதிரி வரும், மாற்றி படித்தாலும் ஒரே மாதிரி வரும். இதுதான் இந்த எழுத்துக்கள். இது வந்து என்னது நான் நெகிழ் பயிற்சி, நாப்பிரல் பயிற்சிக்கு இதை நினச்சிக்கலாம் வச்சுக்கலாம். இப்படி போனாலும் மாதிரி இதே மாதிரி. இதுக்கு என்னென்னா முதலிலிருந்து படித்தாலும் முடிவிலிருந்து படித்தாலும் பொருள் மாறாமல் இருக்கும். முதல்லேருந்து முடிவிலிருந்து இது எல்லாமே அதே மாதிரி இருக்கும். பாருங்க. அடுத்து கொக்குக்கு ஏற்ற மீன்களை பிடித்து கூடையில் போடணும். நெருப்பு அப்படிங்கிற கொக்குக்கு ஏற்ற மீன் எது, இதை பிடித்து எங்கே போடணும், இங்கே போடணும். கதிரவனுக்குள்ளது, சந்திரனுக்குள்ளது. கீழே எழுதலாமா? அடுத்து சொல் ஏணி, அதாவது முதல் சொல்லின் இறுதியில் முடியும் எழுத்தை கொண்டு முதல் எழுத்தாக, அதாவது இந்த எழுத்து அங்கே முதல்ல வரணும், கடைசி எழுத்து முதல்ல வரணும். இந்த மாதிரி நினைச்சணும். சொல் ஏணி அமைக்கணும். அமைக்கலாமா? அதாச்சா சொல் ஏணி. அடுத்து வர்ணனை சொல்லுடன் படத்தில் காணும் உயிரினங்களின் பெயர்களை எழுது. இது ஒரு படம் கொடுத்துருக்கு. இதில் என்னென்ன விலங்குகள் இருக்குது, இதை நீங்கள் என்ன செய்யணும், வர்ணனையாக எழுதணும். இப்போ என்ன எழுதிருக்கு, வண்ண வண்ண மலர்கள், தாவி ஓடும் முயல். இதே மாதிரி நீங்கள் என்ன செய்யணும், இதை பார்த்து எல்லாம் எழுதலாமா? ஒரு அஞ்சு வார்த்தை. அடுத்து இது ஒரு கதை, பயணத்தில் ஒரு நாள். இந்த கதைக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இதில் வந்து படம் இருக்குது. இந்த படத்துக்கு நேராக அதாவது அப்துல் ப பக்கத்து ஊரில் இருக்கும் தாத்தா வீட்டிற்கு, இதில் தாத்தா எல்லாம் பாட்டி, பாட்டி வீட்டிற்கு. அடுத்தது அம்மாவுடன் பேருந்தில் பஸ்ஸு. இதே இந்த படத்தை பார்த்து என்ன செய்யணும், இது டிக்கெட்டு கண்டக்டர். இதெல்லாம் நீங்கள் எழுதுங்க, எழுதி வாசித்து பாருங்கள். கதையை வாசிக்கலாமா? நீங்கள் எழுதியாச்சா? உங்கள் விட சரியான்னு பார்க்கலாமா? இந்த கதைக்கு நான் எழுதியிருக்கேன், அது மாதிரி நீங்கள் எழுதி கதையை படிக்கணும். சரியா? ஓகே ஸ்டூடெண்ட், இந்த பாடம் இதோடு முடிந்து அடுத்த பாடத்தை சந்திக்கலாமா?